இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான isro மறுபயன்பாட்டு ராக்கெட்டை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. விண்ணில் செலுத்தக்கூடிய ராக்கெட்டை பூமியில் தரையிறக்கி மீண்டும் பயன்படுத்துவதற்கான தொழில்நுட்ப சோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. புஷ்பக் என பெயரிடப்பட்டுள்ள இறக்கையுடன் கூடிய இந்த மாதிரி ராக்கெட் விமானப்படையின் சினூக் ஹெலிகாப்டர் மூலம் உயரே கொண்டு செல்லப்பட்டு நான்கு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் உயரத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டது. நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இருந்தபோது தானாக ஓடுபாதையை அணுகிய புஷ்பக் துல்லியமாக ஓடுபாதையில் தரையிறங்கியது. பின்னர் அதன் பிரேக், பாராசூட், லேண்டிங் கியர் பிரேக்குகள் மற்றும் முன்பக்க ஸ்டியரிங் வீல் ஆகியவற்றை பயன்படுத்தி ஓடுதளத்தில் நிறுத்தப்பட்டது. மறுபயன்பாட்டு ராக்கெட்டின் தானியங்கி தரையிறங்கும் திறனை ஆர்எல்விஎல்எக்ஸ் பூஜ்ஜியம் இரண்டு நிரூபித்துள்ளது. விண்வெளியில் இருந்து திரும்பும் மறுபயன்பாட்டு ராக்கெட்டின் அணுகுமுறை மற்றும் அதிவேகத்தில் தரையிறங்கும் நிலைமைகளை இன்றைய பரிசோதனை தெளிவுபடுத்தியிருக்கிறது.